திருப்பதி போனால் திருப்ப வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லோராலும் எளிதில் திருப்பதி போக முடியாதுங்க. ஏழுமலையானே அழைச்சால்தான் ஏழையாக இருந்தாலும் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் ஏழுமலையான தரிசனிக்க முடியும். அந்த வகையில் சீனிவாச பெருமாள் அருள்பாலிக்கும் ஆனந்த நிலையம் முதல் அவர் அணியும் பட்டு பீதாம்பரம் வரை இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன, திருப்பதி ஏழுமலையான் சிலையில் மறைந்துள்ள ரகசியம் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணாய என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. திருமலை சென்று வந்தாலே திருப்பம் வரும் அப்படின்னு பக்தர்களுடைய நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தாங்க மணிக்கணக்கில், ஏன் சில நேரங்களில் நாள் கணக்கில் கூட பக்தர்கள் காத்திருந்து ஏழுமலையான தரிசனம் செய்கிறாங்க. திருமலையின் அடிவாரத்தில் பெருமாள் அருள்பாலிக்கும் ஆனந்த நிலையம் வரைக்கும் ஏழுமலையானின் அருள் நிறைந்திருக்குதுங்க. ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடியது திருப்பதியாகுங்க. இந்த நகரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய திருவேங்கட மலையின் மீது தான் ஏழுமலையான் கோவில் கொண்டிருக்கிறாரு. மேலுமே பார்த்தீங்கன்னா சேஷாத்ரி, நீலாத்ரி, கருடாத்ரி, அஞ்சனாத்ரி, வருஷபாத்ரி, நாராயணத்ரி, வேங்கடாத்ரி போன்ற ஏழு மலைகளின் அதிபதி என்பதால் பெருமாளுக்கு ஏழுமலையான் என்று பக்தர்களால் அழைக்கப்படுறாருங்க. இந்தியாவில் நம்பர் ஒன் பணக்கார கோவில்கள், உலகிலேயே அதிகமான பக்தர்கள் வழிபட்டு செல்லக்கூடியது இந்த கோவில் தாங்க, திருப்பதி ஏழுமலையான் கோவிலாகும். இங்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சராசரியாக ஐம்பது முதல் எழுபதாயிரம் பக்தர்கள் சுவாமியை தரிசனம் செஞ்சுட்டு போகிறாங்க. விசேஷ நாட்களில் ஐந்து லட்சம் வரை பக்தர்கள் வந்து ஏழுமலையான தரிசனம் செய்கிறாங்க. திருப்பதி மலையின் மீது இருக்கக்கூடிய ஏழுமலையான் திருவுருவச் சிலை எப்பொழுதுமே நூற்றி பத்து டிகிரி, அதாவது பாராஹீட் வெப்பத்தில் இருக்குதுங்க. திருமலை முந்நூறு அடி உயரத்தில் இருக்கக்கூடிய குளிர் பிரதேசமாகும். அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு குளிர்ந்த நீர், பால் மற்றும் திரவியங்களால் அபிஷேகமானது செய்யப்படுதுங்க. ஆனால் அபிஷேகம் முடிந்த பின்னாடி ஏழுமலையானுக்கு வியர்க்க தொடங்குமாங்க. அந்த வியர்வையை பீதாம்பரத்தால் ஒற்றி எடுப்பாங்களாமாங்க. திருப்பதி ஏழுமலையான் அபிஷேக பொருட்களை வியாழக்கிழமை அபிஷேகத்திற்கு முன்பாக நகைகளை கழட்டும் போது பார்த்தீங்கன்னா ஆபரணங்கள் எல்லாம் சூடாக கொதிப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. பெருமாளின் அபிஷேகத்திற்கான ஸ்பெயினில் இருந்து குங்குமப்பூ, நேபாளத்திலிருந்து கஸ்தூரி, சைனாவிலிருந்து புனுகு, பாரிஸ் நகரத்திலிருந்து வாசனை திரவியங்கள் போன்ற விலை உயர்ந்த பொருட்கள் வரவழைக்கப்படுதுங்க. தங்க தாம்பாளத்தில் சந்தனத்தோடு கரைக்கப்படும் ஐம்பத்தி ஒரு வட்டில் பால் அபிஷேகமானது செய்யப்படுதுங்க. அதற்கு பிறகு கஸ்தூரி சாத்தி புனுகு தடவப்படுங்க. காலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை அபிஷேகமானது நடைபெறுது. அபிஷேகத்திற்கு சுமார் ஒரு லட்சம் ரூபாய் செலவாகுதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா சீனாவிலிருந்து சீனா சூடும் அகில், சந்தனம், அம்பர், தக்கோலம், இலவங்கம், குங்குமம், தாமலம், நிரியாசம் போன்ற வாசனை பொருட்கள் ஏழுமலையான் திருக்கோவிலுக்கு அனுப்பப்படுதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஆம்ஸ்டர்டாமில் இருந்து பக்குவப்படுத்தப்பட்ட ரோஜா மலர்கள் பக்தர்களால் திருப்பதிக்கு விமானத்தில் அனுப்பி வைக்கப்படுதுங்க. ஒரு ரோஜா மலரின் விலை சுமார் எண்பது ரூபாய் ஆகுங்க. ஏழுமலையானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தின் போது ஏழுமலையான் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறப்பதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. ஏழுமலையானுடைய சால கிராம தங்க விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு கிலோ எடை கொண்டதாகுங்க. இதை சாத்துவதற்கு மூன்று அர்ச்சகர்கள் தேவைப்படுவாங்க. சூரிய கடாரி ஐந்து கிலோ எடை கொண்டதாகுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா பாத கவசம் முந்நூற்றி எழுபத்தி ஐந்து கிலோவாகும். அதே போல் கோவிலில் இருக்கக்கூடிய ஒற்றைக்கல் நீளம் உலகில் யாரிடமே கிடையாதுங்க. இதனுடைய மதிப்பு சுமார் நூறு கோடி ஆகுங்க. ஏழுமலையானின் ஆபரணங்களை குறிப்பிடத்தக்க ஆபரணம் ஐநூறு கிராம் எடை கொண்ட பச்சை மரகத கல்லாகுங்க. இதனை மதிப்பீடு செய்ய முடியாதுங்க. இந்த பச்சைக்கல் மரகதத்தை விசேஷ நாட்களில் அலங்காரம் செய்ய பயன்படுத்துவாங்க. மேலுமே பார்த்திங்கன்னா கோவிலின் மூலவருக்கு தினந்தோறும் பார்த்திங்கன்னா நூற்றி இருபது வகையான ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்கள் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுறாங்க. மேலுமே பார்த்திங்கன்னா உற்சவர்களான ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்பருக்கு முந்நூற்றி எண்பத்தி மூணு வகையான ஆபரணங்களால் அலங்காரம் செய்யப்படுதுங்க. ஏழுமலையானின் தங்க பீதாம்பரம் மட்டும் நாற்பது கிலோ எடை கொண்டதாகும். ஏழுமலையானுடைய உடை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு முழ நீளமும் ஆறு கிலோ எடையும் கொண்ட புடவையாகுங்க. பட்டு பீதாம்பரம் ஆகும். இந்த ஆடையை கடையில் வாங்க முடியாதுங்க. திருப்பதி தேவஸ்தான அலுவலகத்தில் பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலுத்த வேணுங்க. வாரத்தில் ஒரு முறை வெள்ளிக்கிழமை நாளில் மட்டும்தாங்க ஏழுமலையானுக்கு வஸ்திரம் சாத்துவாங்க. இது மேல் சாத்தும் வஸ்திரம் பணம் செலுத்திய பிறகு வஸ்திரம் சாத்துவதற்கு மூன்று வருடங்கள் காத்திருக்க வேணுங்க. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஆனந்த நிலையம் என்று அழைக்கக்கூடிய கருவறையின் விமானம் தங்க மூலம் பூசப்பட்டிருக்குங்க. எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் தங்க விமானத்தை நம்ம தரிசனம் செஞ்சோம்னா ஏழுமலையான தரிசனம் செய்வது போல பக்தர்கள் மகிழ்ச்சி அடைவாங்களாம். மேலுமே பார்த்திங்கன்னா தொண்டைமான் சக்கரவர்த்தி நிர்மாணித்த இந்த ஆனந்த நிலையத்தின் மீது அருள்பாலிக்கக்கூடிய பெருமாள் விமான வெங்கடேஸ்வரராக அழைக்கப்படுறாருங்க.
தெய்வ சிலைகள் பொதுவாக பார்த்தீங்கன்னா கருங்கல்லால் செதுக்கப்பட்டிருக்கும். இந்த சிலைகளில் எங்காவது ஒரு இடத்திலாவது சிற்பியோடைய உளிப்பட்ட இடம் தெரியும். ஆனால் இப்படி எந்த விதமான அடையாளத்தையும் வெங்கடாஜலபதி சிலையில் நம்மளால் பார்க்க முடியாதுங்க. அது மட்டும் இல்லாமல் சிலையில் வடிக்கப்பட்டிருக்கக்கூடிய நெற்றி சுட்டி, காதணி, புருவங்கள், நாகாபரணங்கள் எல்லாமே பாலிஷ் போட்ட நகைகளைப் போலவே பளபளப்பாக மின்னுமாங்க. திருப்பதியில் இருக்கக்கூடிய மடப்பள்ளி ரொம்பவே பெருசாகுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா லட்டு, பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம், வடை, முறுக்கு, ஜிலேபி, அதிரசம், போலி, அப்பளம், பாயாசம், தோசை, ரவா கேசரி, பாதாம் கேசரி, முந்திரி பருப்பு கேசரி போன்றவை தினமுமே தயாரிக்கப்படுதுங்க. இதில் லட்டு முதலிடத்தை பிடிக்குதுங்க. திருப்பதி ஏழுமலையானுக்கு ஒரு புதிய மண் சட்டியில தாங்க பிரசாதம் படைப்பாங்களாம். தயிர் சாதம் தவிர வேறு எந்த நெய்வேத்தியம் கர்ப்ப கிரகத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய குலசேகர படியை தாண்டுவது இல்லைங்க. இந்த மண்ணு சட்டியும் தயிர் சாதமும் பிரசாதமாக கிடைப்பதை நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பாக்கியமாக பக்தர்களால் சொல்லப்படுதுங்க. பெருமாளுக்கு உடுப்பு மிகவும் பிரத்யேகமாக தயாரிக்கப்படுதுங்க. இது ஒரு முழம் நீளமும் ஆறு கிலோ எடையும் கொண்ட பட்டுப்புடவை பீதாம்பரம் இதுக்கு உரிய ஆடையாக திகழுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையானுக்கு உள்சாத்து வஸ்திரம் என்ற ஆடையை பெருமாளுக்கு அணிவிப்பாங்க. இதற்குரிய கட்டணம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாயாகுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பதினஞ்சு வஸ்திரங்கள் சாத்துவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்குது. பணம் செலுத்திய பின்னாடி இதை அனுபவிக்க பத்து வருடங்கள் நம்ம காத்திருக்க வேணுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர மன்னர்கள் பெருமாளுக்கு காணிக்கைகள் செலுத்தியிருக்கிறாங்க. ராஜேந்திர சோழன், கிருஷ்ண தேவராயர், அச்சுதராயர் ஆகியோருடைய திருப்பணிகள் கல்வெட்டு மற்றும் செப்பேடுகள்ல பொறிக்கப்பட்டிருக்குதுங்க. மராட்டிய மன்னன் ராகோஜி போன்ஸ்லே மிகப்பெரிய எமலார்ட் பச்சைக்கல்லை பெருமாளுக்கு காணிக்கையாக அளித்திருக்கிறாருங்க. இந்த பதக்கம் பார்த்தீங்கன்னா இவருடைய பெயர்லேயே அழைக்கப்பட்டு வருதுங்க. இந்த கோவில பல திருப்பணிகள் செய்த கிருஷ்ண தேவராயர் தன்னுடைய மனைவியின் நிற்கும் சிலை கோவிலில் அமைஞ்சிருக்குதுங்க. கோவிலுக்குள் வரிசையில் செல்லும் போது இதை நம்மளால் பார்க்க முடியுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்வதற்காக வெள்ளி வெங்கடாஜலபதி விக்கிரகம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் செய்யப்பட்டதாகுங்க. பல்லவ மன்னன் சத்தி விடங்கனின் மனைவி காடவான் பெருந்தேவி இந்த விக்கிரகத்துக்கு நகையை காணிக்கையாக அளித்திருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமையிலும் மார்கழி மாசத்துலையும் பெருமாளுக்கு வில்வ அர்ச்சனையானது செய்யப்படுதுங்க. திருப்பதி ஏழுமலையானுக்கு மகா சிவராத்திரியில சத்திர பாலிகா என்ற உற்சவமானது நடைபெறும். அன்றைய நாளில் உற்சவர் பைரவ விபூதி நெற்றிப்பட்டை அணிந்து திருவீதி உலாவாக எழுந்தருள்வாருங்க.
தாளப்பாக்கம் அன்னமையா ஏழுமலையானே பரபிரமாவாகவும் சிவ அம்சமாகவும் சக்தி அம்சமாகவும் பாடிய பாடல்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. அபிஷேகத்தின் போது ஏழுமலையான் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறப்பார் என்று ஐதீகமாகவே சொல்லப்படுது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் தலை விருட்சகமாக புளிய மரம் இருக்குதுங்க. சாத்வீக கோலத்தில் இருந்தாலும் தெய்வீக கோலங்களில் ஆயுதம் இடம் பெற்றிருக்குங்க. ஆனால் திருமலையில் ஏழுமலையான் எந்தவித ஆயுதமும் பிடிக்காமல் நிராயுத பாணியாக சேவை சாதிக்கிறாரு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதையும், நீங்கள் திருப்பதி போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்க. Thank you friends.